ஈர்ப்பியல் விசை. சில எடுத்துக்காட்டுகள் மூலம் நாம் இதை புரிந்து கொள்ளலாம். ஈர்ப்பியல் விசை. நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. M1 நிறை கொண்ட துகள், M2 நிறை கொண்ட துகள் இவற்றிற்கு இடையே உள்ள தொலைவு R ஆகும். M1 மீது M2 செலுத்தும் விசை F ஆகும். M2 மீது M1 செலுத்தும் விசை F ஆகும். இவை இரண்டும் சமமாகவும் எதிர் எதிர் திசையிலும் இருக்கும். நியூட்டனின் ஈர்ப்பு விதியின்படி M1 நிறையுடைய துகள் அண்டத்தில் உள்ள M2 நிறையுடைய வேறு துகள் ஒன்றை குறிப்பிட்ட விசையுடன் ஈர்க்கிறது. இந்த விசை இரண்டு துகள்களின் நிறைகளின் பெருக்கல் பலனுக்கு நேர்தகவிலும், F proportional to M1 M2, நிறை அதிகமாகும் பொழுது விசையும் அதிகமாகும். மற்றும் இந்த விசை, இந்த ஈர்ப்பு விசை இரண்டு துகள்களின் இடைப்பட்ட தொலைவின் இருமடிக்கு எதிர்தகவிலும் இருக்கும். F proportional to 1 divided by R square. தொலைவு அதிகரிக்கும் பொழுது விசை குறையும். இவை இரண்டையும் நாம் இணைத்து F proportional to M1 M2 upon R square என்று எழுதலாம். இந்த வாய்ப்பாடை பயன்படுத்தி நாம் வரையறை செய்வோம். இந்த விதிப்படி அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு துகளும் மற்ற துகள்களை குறிப்பிட்ட விசையுடன் ஈர்க்கிறது. அந்த ஈர்ப்பு விசையின் வலிமையானது அவற்றின் நிறைகளின் பெருக்கல் பலனுக்கு நேர்தகவிலும் அவற்றிற்கு இடையேயான தொலைவின் இருமடிக்கு எதிர்தகவிலும் இருக்கும். இதுவே நியூட்டனின் ஈர்ப்பியல் விதியாகும். F equals G M1 M2 divided by R square என்ற சமன்பாட்டை நாம் பெறுகிறோம். இதில் G என்பது பொது ஈர்ப்பியல் மாறிலியாகும். G equals 6.67 பெருக்கல் 10⁻¹¹ newton metre square kilogram power -2. இந்த G இன் பரிமாண வாய்ப்பாடு M power -1 L cube T power -2 ஆகும்.
ஈர்ப்பியல் விசையின் முக்கிய பண்புகள். முதல் பண்பு, ஈர்ப்பியல் விசை எப்பொழுதும் ஈர்ப்பு விசையாகும். மின் விசை ஈர்ப்பு விசையாகவோ விரட்டு விசையாகவோ இருக்கலாம். காந்த விசை ஈர்ப்பு விசையாகவோ விரட்டு விசையாகவோ இருக்கலாம். ஆனால் ஈர்ப்பியல் விசை எப்பொழுதும் ஈர்ப்பு விசையே ஆகும். மேலும் இவ்விசை துகள்களுக்கு இடையே உள்ள ஊடகத்தை சார்ந்தது அல்ல. மின் விசை இரண்டு மின்னூட்டங்களுக்கு இடைப்பட்ட ஊடகத்தை சார்ந்தது. காந்த விசை இரண்டு காந்த முனைகளுக்கு இடைப்பட்ட ஊடகத்தை சார்ந்தது. ஆனால் ஈர்ப்பியல் விசை இரண்டு துகள்களுக்கு இடையே உள்ள ஊடகத்தை சார்ந்தது அல்ல. இரு துகள்களுக்கு இடையே செயல்படும் ஈர்ப்பியல் விசை எப்பொழுதும் செயல் எதிர் செயல் இணையாகவே அமையும். F12 என்பது M1 மீது M2 செலுத்தும் விசை. F21 என்பது M2 மீது M1 செலுத்தும் விசையாகும். இதில் F12 மட்டுமே நமக்கு தனியாக கிடைக்காது. F21 மட்டுமே தனியாக இருக்காது. F12 இருக்கும் வரை F21 இருக்கும். எனவேதான் இவை எப்பொழுதும் செயல் எதிர் செயல் இணையாகவே அமையும். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஒரு விசை தனி விசையாக இருக்க வாய்ப்பில்லை. M3 என்ற மூன்றாவது துகள், M3 என்ற துகள் F12 ஐ பாதிக்காது. அதே போல F21 ஐ பாதிக்காது. M1 மீது செயல்படும் மொத்த விசை பாதிக்கப்படுமே தவிர F12 என்ற மதிப்பு மாறாது. M3 இன் இருப்பால் F12 இன் மதிப்பு மாறாது. அதே போல F21 இன் மதிப்பும் மாறாது. இரண்டு துகள்களுக்கு இடையே உள்ள ஈர்ப்பியல் விசைகள் மற்ற துகள்களின் இருப்பு அல்லது இல்லாமையை சார்ந்தது அல்ல. முதல் துகளின் மீது செயல்படும் மொத்த விசை என்பது அந்த துகளின் மீது செயல்படும் தனித்தனி விசைகளின் வெக்டார் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். 4. ஈர்ப்பியல் விசை ஒரு ஆற்றல் மாற்றா விசையாகும். இதன் அர்த்தம் செய்யப்பட்ட வேலை நகர்ந்த பாதையை சார்ந்தது அல்ல. இந்த விசையால் செய்யப்பட்ட வேலை நகர்ந்த பாதையை சார்ந்தது அல்ல. 5. ஈர்ப்பியல் விசைக்கான வாய்ப்பாடு புள்ளி நிறைகளுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். புவி என்பது ஒரு புள்ளி நிறையாக நாம் கருதுவதற்கு காரணம், அண்டத்தை அதனுடன் கம்பேர் செய்யும் பொழுது புவியின் கன அளவு பருமன் மிக மிக குறைந்த அளவே இருக்கும். அதனால் புவியை நாம் ஒரு புள்ளி நிறையாக கருதுகிறோம். நன்றி.